ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி கஞ்சி பவுடர் மிக்ஸ் எடுத்துக்கலாம். அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொதிக்க விட்டுக்கலாம். இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலந்துக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா ஃபைனாக வரும். ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கொதித்து வந்தாலே போதும், இது வெந்துடும். இப்போ இதை நம்ம இன்னொரு மண் பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டு மோர் கலந்து சின்ன வெங்காயம் மாங்காய்லாம் சுவைக்கேற்ப சேர்த்து உப்பு கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கஞ்சாக வச்சு குடிக்காமல் இந்த மாதிரி செமி சாலிடாக வச்சு சாப்பிடும்போது நமக்கு நல்லது. இதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது டயபெட்டிக், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாமே கண்ட்ரோலில் வந்துடும். இந்த கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸில் மிளகு சீரகமும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.